வணக்கம் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் இந்தியன் லெவலில் கட்டக்குடியில் நடக்கிற கபடி டோர்னமெண்ட். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ICF team play பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைக்கிது, ஓகேங்களா? ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அது கூடவே உத்தரப்பிரதேஷ் கபடி லீகை பற்றி ஓரளவு டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, கிடைச்சிருக்கு. என்னங்கிறதையும் ஓரளவு டீட்டெயில்டாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேஷ் கபடி டோர்னமெண்ட்டை பற்றியே பார்த்துடலாம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ல கேட்டீங்க, உங்களுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதாவது 11ஆம் தேதி ஜூன்ல இருந்து 25ஆம் தேதி ஜூன் வரைக்கும் இந்த உத்தரப்பிரதேஷ் கபடி டோர்னமெண்ட் வந்து நடக்க போகுது. ஒரு 14 நாள் டோர்னமெண்ட் தான், ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டை எதில் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்க்க முடியாது. பார்க்கலாங்க, யூடியூப் சேனல்ஸில் யாராவது லைவ் போட்டாங்க அப்படின்னா பார்க்கலாம். அதை தாண்டி டிவியில் வந்து லைவாக டெலிகாஸ்ட் வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ சோனி ஸ்போர்ட்ஸ் 3 அப்படிங்கிற சேனலில் வந்து அஃபிஷியலாக டெலிகாஸ்ட் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் அந்த சேனல் வச்சுருந்தீங்க, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிவியிலே இந்த டோர்னமெண்ட்டை வந்து லைவாக பார்க்க முடியும். இப்போ கட்டக்குடியில் நடக்கிற சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்டை எதில் நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் வந்து கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டை வந்து யூடியூப் சேனல்ஸில் பார்க்கலாம், ஓகேங்களா? அப்பா நாடு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, டிஎம்எஸ் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. ரெண்டு யூடியூப் சேனல்லையும் லைவ் வந்து ப்ராப்பராக டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு ப்ராப்பராக அவங்க டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இந்த ரெண்டு யூடியூப் சேனல்ஸ்லையும் கண்டிப்பாக இந்த கட்டக்குடி சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் வந்து முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா தமிழ் தலைவாசும் இந்த டோர்னமெண்ட்ல வந்து ப்ளே பண்ணுறாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பல யங் டேலண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக இந்த கட்டக்குடி டோர்னமெண்ட்ல எதனால ICF team play பண்ணலை அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஓரளவு டீட்டெயில்டாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, சுதாகரன் ஆக்ஷனில் பார்க்க போகிறோம், அபினேஷன் அண்ணனை பார்க்க போகிறோம், டோட்டலாக ICF டீமே பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பயங்கரமாக ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு இருந்திருப்பீங்க. பட் அதுக்கு வந்து ஆப்பு வந்து வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்ல ICF team வந்து ப்ளே பண்ணலை அப்படிங்கிறது வந்து ஓரளவு அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக எனக்கு கரெக்டாக எந்த ஒரு விஷயமும் தெரியாது. பட் இப்போதைக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? ஸோ என்ன ராசின்னு தெரியல, தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு டோர்னமெண்ட்ல ப்ளே பண்ணாங்க அப்படின்னாலே ICF team வந்து ப்ளே பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு அந்த தமிழ் தலைவாஸ் வெர்சஸ் அந்த ICF team match பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, பட் நடக்க மாட்டேங்குது. ஸோ சுதாகரனே ஃபேன்ஸும் ஏமாந்துட்டாங்க, இந்த டோர்னமெண்ட்ல சுதாகரனே ப்ளே பண்ண போறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த டோர்னமெண்ட்ல அவங்களெல்லாம் தாண்டி பல நல்ல யங் டேலண்ட்ஸ் வந்து ப்ளே பண்ண போறாங்க. கண்டிப்பா இந்த டோர்னமெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க.